இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் போட போகிறேங்க. அதுக்கு ரெண்டு மாங்காய் எடுத்துருக்குது. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இங்க வரது வர ஒக்காலாம் கூப்பிடுறதில்ல, ஒக்காலாம் வரக்கூடாது. ம் வர
மாங்காய் கட் பண்ணியாச்சுங்க. பாருங்க, மாங்காய் பார்த்தாவே ஆசையாக இருக்குது சாப்பிட்லான்னு. வாங்க நம்ம செய்யலாம். மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு தேவையான வரமிளகா ஒரு எட்டு வரமிளகா போட்டுக்கலாங்க. கடுகு ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. வெந்தயம் பாதி கை போட்டாச்சுங்க. கடுகு ஒரு கையளவு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. அப்படியே எண்ணெய் விட்டாதே நல்லா வறுக்கலாம் லேசாக. வறுத்தாச்சுங்க. நம்ம சூடு ஆற வச்சுக்கலாம். அரைச்சாச்சுங்க. நம்ம நீ மாங்காய் செய்யறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டியில் ஒரு நூற்றம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. காஞ்சிட்டு இருக்குது. கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெந்தயம் கடுகு போட்டுக்கலாங்க. மாங்காய் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு கரண்டி அளவு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க.
ஏன் வர தெரிய மாட்டேங்குதா?
கேக் கொடுத்துருக்கலாமா?
என் பர்த்டேக்கு எல்லாத்துக்கும்.
பர்த்டேக்கு
என்னது? தண்ணி ஊத்துனியா இல்ல இது ஊத்துனியா?
மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தக்காளி சாப்பாடு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. தக்காளி சாப்பாட்டுக்கு மாங்காய் ஊறுகாய்க்குமா. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.